அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, சித்திரை நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் எதிர்பார்த்த நபர்களிடம் இருந்து இன்று வருவது சற்று கஷ்டம். உங்கள் எதிர்பார்ப்பு வீணாகலாம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உதவிக்கரம் உதவிக்கரங்கள் உங்களுக்காக நீளும் நாள். நண்பர்கள், உறவுகள் இவர்களால் உங்களுக்கு இன்று ஆதாயம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் இன்று உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சற்று விழிப்புடன் இருக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும் நாள். இந்த அளவுக்கு வெற்றி பெறுவோமா என்று சந்தேகித்த உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கின்ற அளவுக்கு வெற்றிகள் வரும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போதுமான அளவு நாம் கண்டுகொள்ளப்படவில்லை என்ற ஒரு ஆதங்கம் இன்று உங்களுக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு உயரும் நாள். நீங்கள் செய்த ஒரு செயலால் இன்று பாராட்டப்படுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்தீர்கள், எதிர்பார்த்ததை விட வந்தால் சந்தோஷம்தானே, அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கு உண்டு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்று சொன்னது போல் மதிப்பு வாய்ந்த ஒன்றை நீங்கள் வெளிக்காட்ட எந்த அளவு மதிப்பினை எதிர்பார்த்தீர்களோ அந்த மதிப்பு கிட்டவில்லை.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சியாகட்டும் செயலாகட்டும் பாராட்டுக்கும் உரியது, வெற்றியையும் கொடுக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத வேலை என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வேண்டாத வேலையை வேண்டிய வேலை என்று நினைத்து நீங்கள் செய்வீர்கள். சற்று கவனம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு ஒரு சொல்லை நீங்கள் சொல்ல அந்த சொல்லால் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுவதாக காட்டுகிறது. எனவே ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எதையும் இன்று பேசாதீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்களது பேச்சு பலரையும் மகிழ்விக்கும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியை காணும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தலைகீழாக நின்று பார்த்தேன், எவ்வளவோ மன்றாடினேன், ஒன்றும் நடக்கவில்லை என்று நீங்கள் கூறுகின்ற அளவுக்கு இந்த நாள் இருக்கிறது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்த செலவெல்லாம் வீணாக போனதே, நம்பி வாங்கி ஏமாந்து விட்டோமே என்று ஒரு சிறு புலம்பல் ஏற்படலாம் நீங்கள் ஏதேனும் ஒன்றை வாங்கினால். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியிடத்திலிருந்து நல்ல செய்திகள் இன்று வருகின்றன. அந்த செய்திகள் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த செய்தியாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு உண்டு. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் அதுவும் உண்டு. அதிர்ஷ்டமான நாளாக இந்த நாள் காணப்படுகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உழைப்பு மிக மிக அதிகம், ஊதியம் மிக மிக குறைவு. இந்த நாள் உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு. சற்று கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது, நன்மை தீமை எதையும் காட்டவில்லை. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் அதிகமாகும் நாள். நீங்கள் ஒரு வேலையை செய்ய அந்த வேலைக்கு உண்டான பலன் கைமேல், அதுவும் கணிசமான அளவு கிடைத்தால், மொத்தத்தில் செய்யும் வேலையால் வெற்றி கிடைத்தால் உற்சாகம் வரத்தானே செய்யும். அந்த உற்சாகம் இன்று உங்களுக்கு உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் திறமையாக செய்தாலும் அந்த திறமையான செயல் பார்ப்பவர் கண்களுக்கு இன்று தெரியாது, குறையாகத்தான் தெரியும். அப்படிப்பட்ட நாளாக இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். ஏற்கனவே பெற்றிருந்த நல்ல பெயரும் இந்த நாளும் இந்த நாளில் கிடைக்கும் புகழும் உங்களுக்கு மிக மிக உதவிடும் பிற்காலத்தில். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது நான்கு செய்தீர்கள், கெட்டது இரண்டு நடந்துவிட்டது உங்களது செயலால். மற்றவர்களால் அந்த நாலு நல்லது பேசப்படாது, இந்த இரண்டு கெட்டதுதான் பெரிதாக பேசப்படும். கவனம் தேவை.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீணான தொல்லைகளை சிலர் இன்று உங்களுக்கு கொடுப்பார்கள். அந்த தொல்லையிலிருந்து தப்பிக்க நீங்கள் சற்று திறமையாக நடந்து கொள்ள வேண்டும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது புதிய ஒரு செயல், ஒரு புதிய எண்ணத்தால் எழுந்த ஒரு செயல் நல்ல பலனை கொடுக்கும். இந்த நாள் காரிய வெற்றி என்று காட்டுகிறது. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.